Redmi A2 series வெறும் 5999 முதல் தொடங்குகிறது. Mi.com, Amazon.in மற்றும் மீ ரீட்டைல் கடைகளில் கிடைக்கும். இது ஒரு குறுகிய கால ஆஃபர்.
எனக்கு உங்க ரெண்டு பேரை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ரீசெண்டாக நிறைய பேர் வந்து ரெண்டு பெரிய ஹீரோஸ் ஒரே படத்தில் நடிச்சா எப்படி இருக்கு கேட்பாங்களா சார்? ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சீங்களா, உங்களுக்குள்ள அந்த நடிப்பு போட்டிலாம் இருக்கு. நான் ஸோ ஒரு பக்கம் நீங்க அந்த ஒரு ஆக்ரோஷமா கேட்கறதா இருக்கட்டும், நீங்க அவருக்கு கொஞ்சம் பார்க்குறேன்னு சொல்றதா இருக்கட்டும், அந்த ஒரு போட்டி எப்படி சார் இருந்துச்சு? நடிப்பு போட்டி
இல்லை அது இல்லை போட்டி அப்படின்னெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து அது சொல்ல முடியாது.
போட்டி இருந்ததா?
ஏன்னாக்க மச்சானுடைய ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங்ன்றது வேறு, என்னுடைய ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங்ன்றது வேறு.
ஓகே,
எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எப்போவுமே வந்து எப்போது நாங்கள் டப்பிங் காலத்திலேருந்தே எங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் உண்டு இல்லையா?
சரி சரி சரி.
அப்போ நான் வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக இருக்கும்போதே மச்சான் வந்து ஆர்டிஸ்ட்டு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நானும் அவரும் வந்து ஒரே ஸ்கூல் தான், கேபி சாருடைய ஸ்கூல் தான் நாங்கள் ரெண்டு பேரும்.
ஓகே, சரி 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 சரி. ஆமாம்.
அப்போயிலேருந்து நாங்கள் friends.
ஆ ஆ ஆ
friends என்ன மச்சான் எப்போது ஃபோன் பண்ணுறது, திடீர்னு என்ன மச்சான் எப்படி இருக்கீங்க அப்படி தான் நாங்கள் இப்போவும் பேசிக்குவோம். இந்த இடம் மச்சான் எப்படி வச்சுக்கலாமா அப்படின்றத நான் கேட்டு, இல்லை மச்சான் அந்த இடத்துல இப்படி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்னு அவர் சொல்ல, ரைட் ஓகே, நான் சொல்கிறத அவர் கேட்டுக்கிட்டு.
ஆ ஆ ஆ.
அப்படிங்கும் பொழுது இதில் ஒரு போட்டிக்கோ சண்டைக்கோ எங்கே இடம் இருக்குது?
சார், இப்போ படத்தோட டைட்டிலே எறும்புன்னு வச்சிருக்காங்க. எறும்போட இன்னொரு குணாதிசயம், அதுக்கு எறும்புக்கு வந்து காதுகள் இல்லை, கண்கள் மட்டும்தான் படிச்சிருக்கோம். ஸோ உண்மையிலே மனிதர்களும் அப்படிதான் இருக்கணுமா சார்? என்ன விஷயம் சொன்னாலும் காதுல வாங்கவே கூடாது, கண்ணில் என்ன பார்க்கணுமோ அதை நோக்கி போகணுமா?
இல்லை அப்படி கிடையாது. எல்லா விஷயம் சொன்னாலும் காதில் வாங்க, காதில் வாங்க வேண்டியதை வாங்கித்தான் தீரணும்.
ஆ சரி சரி சரி.
அதுக்காக எல்லாத்தையும் காதில் வாங்கி நீங்கள் மண்டையில் ஏற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா நிம்மதியே இருக்காது.
ஓகே, நடிகர்களா பார்க்கும்போது ஆ
இல்லை இல்லை யாராக இருந்தாலும் என்ன, அதாவது சில பேர் குழப்பறதுக்குன்னே வருவாங்க.
ம்
ஒரு நாள் டப்பிங் தேட்டரில் உட்காந்துருக்க ஒருத்தர் வந்தார்.
ம்
உன்னை பற்றி என்னமோ நினச்சேன், அப்படி ஏன் நினச்சிக்கோ, மாத்திராத, நீ என்ன நினச்சியோ அதை விட கேவலமானவன் நான், மாத்திராத வரேன் அப்படின்ட்டு போயிட்டேன். ஸோ இப்போ அவர் என்ன என்ன நினச்சிங்க, என்ன நான் ஒன்றும் இல்லையே அப்படின்னாக்கா வீண் டென்ஷன் இல்லையா?
சரி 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 சரி.
நீ என்ன வேணாலும் நினச்சிக்கோ, என்னை பற்றி நீ தவறாக நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லை இல்லையா?
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
நீ என்ன வேணாலும் நினச்சிட்டு போ, நான் யார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
சரி சரி சரி. Okay okay.
So அந்த மாதிரி வந்து அதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம கேட்காமலும் இருக்க முடியாது. சார் அந்த இடத்துல கொஞ்சம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணியிருக்கலாம் சார் அப்படிங்கும் பொழுது, அப்படிங்களா, ஆமாம் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அடுத்த ஒரு படத்தில் பண்ணும் பொழுது நம்ம வந்து இவர் சொன்னதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நம்ம அடுத்ததில் வந்து கரெக்ஷன் பண்ணி நம்ம பண்ணுறதுக்கு ஆன வாய்ப்பு அது.
ஒரு கூத்துப்பட்டையில் கற்றுக்கிட்டு நிறைய பேர் வருவாங்க. அதுக்குன்னு தவறு இருந்து ஒரு 5 வருஷம் 6 வருஷம் எல்லா கம்பெனி ஏறி இறங்கி நடிகர்களாக வருவாங்க. ஸோ அதுக்குன்னு ஒரு மெத்தடாலஜி இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு நடிகர்கள் ஆகணும்னா ஃபேமஸாக இருக்கியா நீ டக்குன்னு நடிகர் ஆயிடலாம். உங்களுக்கு நடிப்பு வருமா வராதான்றது ரெண்டாம் பட்சம். இப்போதைக்கு நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயே ரீல்ஸ்ல எதுலையா வேணா ஃபேமஸாக இருக்கீங்களா, உங்களை வச்சு அந்த ஒரு பாப்புலாரிட்டி யூஸ் பண்ணி படம் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு கல்ச்சரை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஏதோ ஒரு பிளாட்ஃபார்மில் அவங்க வந்து ஃபேமஸாக இருக்கிறாங்க, திடீர்னு வர்றாங்க, ஃபெமிலியராக இருக்கிறாங்க.
ம்
இப்போ ரொம்ப வருஷமாக நானும் மச்சான்லாம் இருக்கிறோம். எங்களை விட அவங்க வந்து நல்ல ஃபெமிலியர் ஆகிடுறாங்க, ரொம்ப போகிற இடமெல்லாம் வந்து இது பண்ணுறாங்க.
ம் ம் ம்
எத்தனை பேர் அப்படியே எத்தனை ஆண்டுகள் இருக்காங்கன்றது ஒரு பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ திடீர்னு வந்து ஃபெமிலியர் ஆகிட்டு திடீர்னு காணாமல் போகிறது பெரிய விஷயமா? இப்படியே வந்து அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது பெரிய விஷயமா?
சூப்பர்.
சார், உங்களுக்கு எப்போவாச்சும் அந்த ஒரு இதுக்கு உங்களுடைய டேக் என்ன சார்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு உடன்பாடு வந்து ஒரே ஒரு விஷயந்தான். இப்போ காலைல இட்லி சாப்பிட்றாங்க, ஒரு 4 மணி நேரம் கழித்து மறுபடியும் இட்லி சாப்பிட்றீங்களா சார் அப்படின்னு கேட்டோம்னா, வேணாம் எனக்கு வேறு மெனு மாற்றுங்க, சாப்பாடு கொஞ்சம் வேறு மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு இட்லியே 4 மணி நேரத்தில் தகட்டிடுது. 42 வருஷமாக charlie யை தகட்டாமல் இன்னும் ஆடியன்ஸ் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உழைப்பு தான் முக்கியம். ஒருத்தங்களுக்கு திடீர்னு பாப்புலாரிட்டி வந்துருச்சு அப்படின்னா அது தப்பே கிடையாது.
ம் ம் ம்
அவங்க அவங்க அதுக்கு உரிய எஃபர்ட் போடுறாங்க, அதனால பாப்புலாரிட்டி.
Okay okay okay
மச்சான் சொன்ன மாதிரி அந்த பிளாட்ஃபார்மில் அவங்கள அங்கீகரிக்கப்படுகிறார்களா, அது வரவேற்கத்தக்கது. யாரும் யாரையும் யாருடைய பாப்புலாரிட்டியையும் யாரும் தடை செய்யவும் முடியாது, இது பண்ண முடியாது. அதை அவங்க எந்த அளவுக்கு தக்க வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதை பொறுத்து அவர்களுடைய தனித்துவம் வெளிப்படும்.
okay okay sir.
இல்லை, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னாக்க, மச்சானுக்கு தெரியும், என் கூட இருந்த தோழர்கள் இன்னமும் அங்கேயே இருக்கிறார்கள் இல்லையா?
ம்
பட் நான் இப்போது இந்த அளவுக்கு நான் வந்து ஒரு 4 பேருக்கு தெரிகிற அளவுக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து நான் பை காட்ஸ் கிரேஸ், ரசிகர்களுடைய ஆதரவினால், இயக்குனர்களுடைய ஆதரவினால் நான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன் இல்லையா?
ம் ம்
அப்போது நான் வந்து இதை நினைத்து நான் சந்தோஷப்படணும்.
ஓகே ஓகே
அதற்காக வந்து நான் நடிகனாயிட்டேன், எனக்கு வந்து கொம்பு முளைச்சிருச்சு அப்படின்னு எல்லாம் நினைக்கக்கூடாது.
சரி சரி.
எப்போவுமே நீ நீயாக இரு. நீ முதல்ல மைக்குக்கு முன்னாடி நீ டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக இருந்த, இப்போ கேமராவுக்கு முன்னாடி நீ ஆர்டிஸ்ட்டாக இருக்க, that's all.
நடிகர் ஆகிறோம், கோடிகளை சம்பாதிக்கிறோம், காரு பங்களான்னு செட்டில் ஆகிறோம். இப்படி நினைக்கிறது தப்பு இல்லை. எண்ட் ஆஃப் the டே எல்லாருமே பணத்துக்காக தான் உழைக்கிறோம். ஆனா இதை மட்டுமே ஒரு பொருளாதார அடிப்படையில மட்டுமே வச்சு வர்றது சரியா?
எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து இன்றைக்கி வரக்கூடிய இளைஞர்கள் வந்து நல்லா தான் பண்ணுறாங்க. அதை நம்ம தவறாக சொல்ல முடியாது. ரொம்ப நேச்சுரலாக பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. நான் என்னுடைய ஒரே ஒரு ரிக்வஸ்ட் நான் எல்லார்கிட்டையும் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செட்டுக்குள்ளே வரும்போது செல் ஆஃப் பண்ணிடுங்க. இதுதான் நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான மேட்டர் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பாருங்கள் அதை வரேன் அப்படின்ட்டு அங்கே வந்து செல் பேசிக்கிட்டு இருக்கிறதோ மெசேஜ் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கிறதோ, இது வந்து உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அவுட் ஆகுதுன்னு அர்த்தம். அதே நேரத்தில் நாம் வந்து உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியினுடைய ஒத்திகை உங்கள் ஒருவரால் தடைப்படுகிறது இல்லையா? அந்த இடத்துல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் நின்று படிச்சுக்கிட்டு இருப்பார், அவருடைய மாடுலேஷன் வேறு மாதிரியாக இருக்கும். இவர் வந்து பேசும்போது இவர் இப்போ மறுபடியும் சொல்லுங்கள் அப்படிங்கும் பொழுது ஒரு டைம் வேஸ்ட்டு தானே.
ஸோ இதுதான் நான் வந்து என்கிட்ட கேட்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்னுடைய வயதின் அனுபவத்தின் காரணமாக நான் சொல்லக்கூடிய அட்வைஸ், அவ்வளவுதான். மற்றபடி வந்து இன்றைக்கு வரக்கூடியவர்கள் நல்லா தான் பண்ணுறாங்க, தவறாக ஒன்றும் இல்லை.
சரி சரி சரி.
அவங்க வந்து பணத்தினுடைய மோட்டிவுக்காக வந்து பண்ணுறவங்களா இல்லை.
ஓகே
ஏன்னா நாங்கள்லாம் பட்ட மாதிரியான கஷ்டங்கள் அவர்கள் படவில்லை, பட வேண்டாம் அப்படிங்கிறது தான்.
ஓகே ஓகே ஓகே.
இன்னும் வசதியாகவே இருக்கிறாங்க. குழந்தைங்க வரும்போதெல்லாம் இன்றைக்கி அவங்கவுங்க காரில் வர்றாங்க, பைக்கில் வர்றாங்க, அப்படி வர்றாங்க.
சரி சரி.
நாங்கள்லாம் இப்போ குழந்தைக்கு வந்து சொல்லிச்சு இல்லையா, இப்போ ராத்திரி கடை மூடிட்டா கூட அந்த சைக்கிள் எடுத்து வாங்கணும்.
Cycle கிடைக்குது.
நான் என்னுடைய 25வது வயசில் தான் ஒரு சைக்கிளே வாங்கினேன் 750 ரூபாய்க்கு. இனி அடுத்தது வர்றவங்க சைக்கிள்லாம் வேணால் ராக்கெட் வாங்கி கொடுன்னு கூட கேட்கலாம்.
நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு பெரிய படத்துல நான் ஒரு சின்ன ரோல் பண்றேன், இல்ல ஒரு சின்ன படம் பட்ஜெட் வைஸ் சொல்றேன், ஒரு சின்ன படத்துல நான் ஒரு முக்கியமான ரோல் பண்றேன்னா எது பண்ண மனசு முதல்ல ஆயத்தமாகும் சார்?
இது எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சிங்கத்துக்கு வாலாக இருக்கிறத விட ஈக்கு தலையாடுறாம்பாங்க.
Okay
அந்த மாதிரி எனக்கு பெரிய படம் சின்ன படம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் படம் அவ்வளோதான்.
okay okay okay
இதில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கேரக்டர் முக்கியமாக இருக்கிறதா அப்படி இப்போ நீங்கள் அந்த படத்தில் பார்த்தேன் சார் உங்களை அப்படின்னு சொல்கிறதுக்கும் இந்த படத்தில் பிரமாதமாக நடிச்சிருக்கீங்க சார்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா?
okay okay okay.
அந்த மாதிரி ஒரு பெரிய படத்தில் நான் ஒரு ஓரமாக நின்று பெரிய ஸ்டார்ஸ் நடித்து அவங்களுக்கு கைத்தட்டல் விழறத நான் வந்து தியேட்டரில் போய் நான் பார்க்கும்போது அதோ பாரு, அங்கே பாரு, அதோ அங்கே பாரு, நான் இருக்கேன் பாரு அப்படிங்கிறதுக்குள்ளே காணாமல் போகிறத விட மற்றவர்கள் பார்த்துட்டு சொல்கிறது நல்லா பண்ணியிருக்கீங்க சார், என்ன சார் அராஜகமாக பண்ணியிருக்கீங்க சார் அப்படின்னு திட்டுறதும், நீங்கள் அருமையாக பண்ணியிருக்கீங்க சார், அந்த கரும்பு வெட்டுற தொழிலாளியாக நீங்கள் பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க, பாப்பா நீ நல்லா நடிச்சிருக்கம்மா, அந்த சின்ன பையனை பார்த்து நல்லா நடிச்சிருக்கீங்க, ஜார்ஜை பார்த்து நல்லா அப்பாவித்தனமாக நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறதுக்கும், இயக்குனரை பார்த்து நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க சார் அந்த படம்னு சொல்கிறதுக்கு அப்போ ஒரு திருப்தி ஏற்படுது இல்லையா? அந்த திருப்தி எந்த படத்தில் இருந்தாலும் சின்ன படமாக இருந்தாலும் அது எங்களை பொறுத்தவரை பெரிய படம்.
ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கமெண்ட் சொல்ல, ஒரு பக்கம் ms Bhaskar sir fans இங்கே இருக்கீங்களா, charlie சாரோட ஃபேன்ஸ் இங்கே ஒரு லைக் போடுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ரெண்டு பேரும் பயங்கரமாக கொண்டாடி தீக்குறாங்க ரசிகர்கள். இன்னொரு பக்கம் அப்படியே வரும்போது இன்னும் சில பேர்ல இவங்க ரெண்டு பேரும் இன்னும் கொண்டாடி இருக்கணும், குறிப்பாக charlie சார் வரும்போது அவருக்கு இன்னும் அதிகமான கேரக்டர்ஸ் கொடுத்துருக்கணும், ஒழுங்கா யூஸ் பண்ணல, இப்படி ரொம்ப காலமாக இதை சொல்லிட்டே இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன இதை பத்தி?
நான் எப்படி சாட்டிஸ்ஃபை ஆவேன்? சாட்டிஸ்ஃபை ஆனாச்சுன்னா நான் I cannot prolong with my career.
Okay.
So அவங்க கமெண்ட் பண்ணுறதுக்கு காரணம் என் மேலே பிரியமாக இருக்காங்கங்கிறது தான் காரணம். நல்ல ரோல்ஸ் எல்லாம் இப்போ கிடச்சிக்கிட்டு இருக்கு. So I am doing well.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா இப்போ சொல்லும் போது அந்த ஒரு கெடா மீசை, அந்த ஒரு ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், ரொம்ப வித்தியாசமான ஒரு ms bhaskar சாரை பார்க்க முடியுது. ஸோ நாங்கள் முன்னாடி நினச்சிட்டு இருந்தோம் நீங்கள் மீசை வைக்கும் போது எந்த படத்துக்காக இப்படி ஒரு மீசை சார் பயங்கரமாக வச்சுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு கெட்டப் சொல்லும் போது எப்படி சார் இருந்துச்சு? ஒரு ரொம்ப வித்தியாசமா இருக்கீங்க பார்க்கவே.
இல்லை தம்பி சுரேஷ் வந்து கெட்டப்பு சொல்லலை எனக்கு.
ஆ ஆ ஓகே.
இது கேரக்டர் இது அப்படிங்கும் பொழுது நம்ம யூஸ்வலாக எல்லா படத்துலையும் அதே மாதிரி ஒரு வழுக்கத்தலையோடு இருந்தாக்கா அந்த ஒரு முரட்டுத்தனம் இருக்காது. இந்த மீசை இப்படி இருக்கட்டும் அப்படிங்கிற, அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு படத்துக்கு நான் தாடி வச்சுருந்தது, அதுக்கப்புறமா டக்குன்னு அங்கே வந்து ஷேவ் பண்ணிட்டு இந்த மாதிரி மீசை வச்சுக்கலான்னா நல்லா இருக்குது அப்படின்னாப்புல.
சரி சரி சரி.
அதுக்கப்புறமா ஒரு புல்லட்டு.
ஆ
இவங்க எங்கள் ஊர் சைடில் வந்து அந்த கழுத்தில் காலரில் வந்து அழுக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கர்ச்சிப்பை மடித்து போடுவாங்க.
Okay okay.
இது எல்லாமே வந்து கொஞ்சம் நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கை கொடுத்தது.
ஸோ எல்லாருமே சொல்ற மாதிரி இந்த ரியல் ஆக்டர்ஸ் உங்ககிட்ட இருந்து ஒரு ஆக்டிங் வந்து ரொம்ப யதார்த்தமா இருக்கு, அதுதான் மக்கள்கிட்ட இவ்வளோ கனெக்ட் பண்ணுதுன்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு குழந்தைங்களுக்கு ஒரு கஷ்டப்படுற ஒரு அப்பா காசுக்காக குழந்தைங்களுக்கு கேட்கறத வாங்கியும் தரணும், என் பையில காசும் இல்லை, அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும், ஆனால் நான் அந்த துக்கத்தை சுமக்கணுன்ற மாதிரி நிறைய விதமான எமோஷன்ஸ் நீங்க கன்வே பண்ணியிருக்கு. ஸோ இது எப்படி சார் ஆக்டிங்னா வெறும் ஆக்டிங்காக பார்ப்பீங்களா, இல்லை உங்களுடைய வாழ்க்கை அனுபவம் அந்த பாடங்களை கடத்துவீங்களா?
இல்லை, இந்த ரெண்டையும் தாண்டி இன்னொன்று இருக்குது, இந்த physical pain of an actor.
ஆ Okay
சரி, கரும்பு கட்டை வெட்டி நான் இப்போ வேனில் ஏற்றணும், லாரியில் தூக்கி போடணும்.
சரி.
இது ஷார்ட்டு. சுரேஷ் சார் நீங்கள் எடுத்து எடுத்து கட் பண்ணி நீங்கள் வெட்டின கரும்புகளை எடுத்து போடணும் அப்படின்ட்டாங்க. ஸோ வெட்டுறதெல்லாம் ஒரு நாள் முடிஞ்சிச்சு. இப்போ போடுற ஷார்ட் எடுக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம், சாதாரணமாக கட்டை தூக்கி இப்படி மேலே போட்டால் லாரியில் அங்கே இருக்கிறவங்க வாங்கிக்கிடுவாங்க அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருப்போம்.
ம்
நான் தூக்கினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, அதை லிஃப்ட் பண்ணி தூக்கி எறிய முடியல. அதுக்கு தனி ப்ராக்டிஸே தேவைப்படுது.
ஓகே
அந்த ஒர்க்கர்ஸ் மட்டும்தான் பண்ணுறாங்க, வெட்டுக்கு போகிற தொழிலாளிகள் மட்டும்தான் அதை செய்கிறாங்க. லாபகமாக செய்யணும் அதை. ஸோ அதை எடுத்து அது கரெக்டாக போய் அங்கே இருக்கிற ஒரு ஃப்ரண்ட்டில் வந்தாருன்னா லாரியிலேருந்து கீழே விழுந்துருவார். ஸோ அவர் கைக்கு வர்ற மாதிரி அழகாக லாபகமாக போடணும். ஸோ அதெல்லாம் எனக்கு ஒரு புது விதமான ஒரு அனுபவம். Nice role இது. ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்பாங்கிறது, அப்புறம் ஊரெல்லாம் கடன் வாங்கியிருக்கான், படத்துடைய முடிவு வந்து அந்த கடன்லேருந்து எப்படி மீண்டு வர்றான் அப்படின்னு இவனுடைய நிறைவு இருக்குல்ல, அதான் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுடைய நிறைவு.
ஓகே ஓகே சார், நீங்க உங்களுக்கு எப்படி சார் ஒரு கதையை தேர்ந்தெடுக்கும் போது முன்னாடி நீங்க முடிவு பண்ணிடுவீங்களா, ஓகே இந்த கதை பாத்திரத்தை நான் இப்படிதான் எடுத்து நடத்த போறேன், இதுக்கான டைலாக் டெலிவரியா இருக்கட்டும், இது எல்லாமே முன்னாடியே செலக்ட் பண்ணி நீங்க வச்சிருவீங்களா, இல்ல டைரக்டரோட இன்புட்டா?
இல்லை, அப்படி இல்லை. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் பார்க்குறது என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா, எனக்கு ஒரு கேரக்டர் சொல்லும் பொழுது இதற்கு முன்னால் எந்த படத்துலையாவது நான் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேனான்றதை யோசிப்பேன்.
ம்.
பண்ணி இருந்தாக்கா அது எவ்வளோ பெரிய கேரக்டராக இருந்தாலும் அப்ரப்டாக வேண்டான்ருவேன் நான். இல்லைங்க, நான் ஏற்கனவே ஒரு படத்தில் பண்ணிட்டேன், அதே மாதிரி இதுலேயும் பண்ணாக்கா உங்கள் படத்துக்கு வந்து அது ஒரு நான் அந்த படத்தில் பண்ண மாதிரியே இதுலேயும் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு பேர் வரும். அதனால் வேறு ஏதாவது புதுமையான ஒரு கேரக்டராக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து செலக்ட் பண்ணுறது.
உங்களுக்கு எப்படிமா இருந்தது? ஏன்னா இப்போ கடைசியா வந்த தமிழ் சினிமாவோட முக்கியமான படங்கள்ல வந்து இவங்க அழகா நடிச்சிட்டு வராங்க. கைதியா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும். ஸோ எல்லாருமே சொல்றவங்க என்னடா குட்டி பாப்பாவா பார்த்தது கைதியில டக்குன்னு இவ்வளவு பெரிய பொண்ணா ஆயிட்டேங்கன்னு. இதுல ட்ரெய்லர் பார்க்கும்போது தம்பியை ஓட விட்டுருக்கீங்க எங்க பார்த்தாலும். ஸோ இதுல எப்படி இருந்துச்சு நடிக்கும் போது எல்லாரும் கூடயும்?
லைக் இவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸோட ஒர்க் பண்ண இந்த மூவியில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு I feel so blessed அப்படி தான் சொல்லணும். Because இவ்வளோ இயர்ஸாக இவ்வளோ லெஜெண்ட்ரி பீப்புளாக இவங்க இருக்காங்க. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த சுரேஷ் அங்கிளுக்கு I should thank him. And எக்ஸ்பீரியன்ஸுன்னு பார்த்தா லைக் இந்த படத்தின் மூலயமா நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். ஏன்னா வில்லேஜில் இது பண்ணுவாங்க அப்படின்ட்டு நமக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ
வில்லேஜ்க்கு போகிறவங்க அவங்க பண்ணி அதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நான் இந்த படத்தில் வந்து நிறைய விஷயம் அவங்க பண்ணுறதை நானே பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன்.
ம்
ஏன்னா இந்த அம்மி கல் ஆட்டுறது அதெல்லாம் வந்து இப்போ இருக்க பெரியவங்களே வந்து நிறைய பேர் அதெல்லாம் பண்ணுறது கிடையாது.
மிக்ஸி தான் எல்லார் வீட்லயும்.
ஸோ அதை வந்து நான் கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் அதை கற்றுக்கிட்டு நான் ஷார்ட்காக பண்ணேன். ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் இந்த படத்தினால.
Okay okay okay. So ட்ரெய்லர்ல பார்க்கும்போது நீயும் தம்பியும் சேர்ந்து நீங்க உண்டியல்ல காசு சேர்க்குறீங்களா இல்ல வெளியில இருந்து எடுத்துட்டு வந்தீங்களான்னு தெரியல, பட் இருந்தாலும் அந்த காசுலாம் சேர்க்குறீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி உண்மையிலே நீங்க சின்ன வயசுல, ஏன்னா இப்ப இருக்க பசங்களுக்கு எத்தனை பேர் இந்த உண்டியல்ல காசு சேர்க்குறாங்களான்னு தெரியலமா, அதுக்காக கேட்கறேன். உண்மையில இந்த மாதிரி சேர்த்திருக்கியா நீ வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து?
நான் சின்ன வயசில் பண்ணியிருக்கேன்னா, அதாவது எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் நான் அந்த மாதிரி சேர்த்ததுலாம் இல்லை.
எதுக்காக என்ன வாங்கணும்னு?
ஏன்னா அப்பா அம்மா கிட்ட நான் எனக்கு எது வேணும்னாலும் உடனே கேட்குறேன்னா உடனே அன்னைக்கே வாங்கி தந்திருக்காங்க.
ஆஹா, இப்படி ஒரு அப்பா அம்மாவா?
ஏன்னா என்னோடய ஃபர்ஸ்ட் Cycle வாங்கினது எப்போனா, நான் அப்போ கடையில் பார்த்துட்டேன்னு நைட்டு அந்த கடை சாத்தினோடனே எனக்கு அது இப்போவே வேணும்னு சொன்னேன்.
ம்.
என் அப்பா போய் அப்போவே அந்த Cycle எனக்கு கடையெல்லாம் சாத்தினதுக்கப்புறம் நாங்கள் பில் வேணால் நாளைக்கு தாங்க, நான் இப்போவே பே பண்ணி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு வாங்கி தந்தாங்க. அந்த மாதிரி நான் கேட்டால் உடனே வாங்கி தந்துடுவாங்க.
சரி சரி.
நான் சேர்த்து நான் வாங்கணுன்ட்டே கிடையாது, எது கேட்டாலும் கிடைக்கிறதுனால நான் அப்படி சேர்த்ததில்லை.
ஓகே. ஸோ அப்படிப்பட்ட அம்மா அப்பாவை வச்சுக்கிட்டு என்ன கேட்டாலும் வேணாம் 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 அப்புறம்னு சொல்ற ஒரு அப்பா பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
அது நிறைய பேர் ரிலேட் பண்ணிக்க முடியும். ஏன்னா எல்லாராலையும் இப்படி பண்ண முடியுமானா அது கிடையாது. மோஸ்ட் ஆஃப் தெம் இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ வேணால் அவங்களால அதை பண்ண முடியுமா இருக்கும், அவங்க பசங்களுக்கு பண்ண முடியுமா இருக்கும். ஆனால் அவங்க சைல்டுஹுட்டில் அவங்களுக்கு அதெல்லாம் கிடச்சிருக்குமானா அது தெரியாது, எத்தனை பேருக்கு கிடச்சிருக்கும்னு. ஸோ அதனால இந்த படம் பார்க்கும்போது எல்லாருக்குமே அவங்க சைல்டுஹுட்டில் அவங்க எப்படி வளர்ந்தாங்க, அவங்க அப்பா அம்மாவும் இப்படி தானே ஒரு சுச்சுவேஷனுக்கு இருந்திருப்பாங்க, அது எல்லா மெமரிஸும் அவங்களால ரீகால் பண்ண முடியும்.
ட்ரெய்லர்ல கூட நான் வெட்டுக்கு போறேன், நீ வெட்டுக்கு போ, குத்துக்கு போ, காசை கொடுத்துட்டு போயா. இது வந்து இப்ப ms bhaskar சார்ன்றதால தான் அந்த டைலாக் வருது அந்த இடத்துல.
ஆக்சுவலாக அந்த கான்வர்சேஷனே வந்து நிறையா வந்து ரெண்டு பேரும் லெஜெண்டரி ஆக்டர்ஸு நிறைய இம்ப்ரூவைஸ் பண்ணாங்க. அந்த விஷயம் இதுதான் அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போதே, சார் இதுதான் மேட்ரு, இதுக்குள்ளே இந்த மாதிரி விஷயம் நடக்கணும் அப்படின்னா அது அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் செம்ம கெமிஸ்ட்ரி இருக்கும்.
சரி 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 சரி.
அந்த அந்த விஷயங்கள் அது வந்து சாரோட இதுதான் ஃபுல்லாகவே.
charlie சாருக்கு ms bhaskar சாரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு பர்டிகுலரான சீன் என்ன? உங்களுக்கு charlie சார் நடிச்சது ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு சீனாக இருக்கட்டும், இல்லை இந்த ஒரு கதாபாத்திரமா நீங்கள் ரொம்ப மெய்மறந்து பார்த்துருப்பீங்களா சார், என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான், அப்படி என்ன பெர்ஃபார்மன்ஸ் போய் ஷேர் பண்ண முடியுமா?
வந்து இவர் வந்து வருவார், வெளியிலேருந்து வருவார். வந்தோடனே பேசுவேன் இந்த வட்டிக்காக கேட்குறதுக்கு வந்துட்டு. அப்போ இவ்வளோ தாங்க இருக்குது, வச்சுக்கையா, நான் அப்புறமா கொடுத்துட்றேன்யா அப்படிங்கும்போது அந்த குரலில் ஒரு தழுதழுப்பு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு இது ஒரு ஆச்சரியம் இல்லை. ஏன்னாக்க நானும் மச்சானும் அப்பையிலேருந்து நாங்கள் வந்து பழகியிருக்கோம். அவருடைய திறமை என்னன்றது எனக்கு தெரியும் நிச்சயமாக.
ம்
அதனால் இந்த படத்தில் பல இடங்கள் நான் வந்து
ஓகே ஓகே. ஏன்னா ஜென்ரலானா சார் இந்த 42 வருஷத்துல மற்ற படங்கள் கம்பேர் பண்ணும்போது அப்படி ஒரு சீன் கதாபாத்திரம்னா?
இல்லை, அப்படி ஒரு படத்தைன்னு நான் சொல்ல முடியாது, பல படங்களில் சொல்லலாம். இந்த வண்ணக்கனவுல நான் டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்தேன். அதில் மச்சான் ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து இந்த A for அப்படிங்கிறது Z வரைக்கும் அந்த பேர் வரிசையாக சொல்லிக்கிட்டே வருவாங்க ஒரு டேக்கில். அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வெற்றி கொடிக்கட்டு இல்லையா, இந்த மாதிரி பல படங்கள் நான் வந்து பார்த்துருக்கிறேன், ரசித்திருக்கிறேன், ரசித்து கொண்டிருக்கிறேன், ரசிப்பேன்.
ஆ ஓகே ஓகே சார், அப்படி நீங்க பார்த்து பயங்கரமா ரசிச்ச ms bhaskar சாரோட படங்கள்ல?
சமுத்திரத்திலேயே சாதாரணமாக நதியில் நீச்சல் அடிக்கிற மாதிரி அடிக்கிறவர் அவர். அவருக்கு இன்னும் நிறைய நல்ல வேஷங்கள் கொடுத்தாங்கன்னா இன்னும் எகிரி அடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு நல்ல கலைஞன். ப்ளஸ்ஸு எல்லாரையும் நேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதாபிமானி. ஸோ நாங்கள்லாம் டீமாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, பேசிக்கிட்டு இருக்கும்போது, வைக்கும்போதெல்லாம் அதெல்லாம் நாங்கள் அடிக்கடி பேசுவோம். ஸோ அவர் இந்த ஒரு படத்தில் நல்லா பண்ணார். அவர் பண்ண படங்களில் எத்தனை படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? இப்போ நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா 839 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. எதை சொல்லுவீங்க நீங்கள்? It's a very toughest job. அவர் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த படங்கள்லேருந்து இது பிடிக்கும் அது பிடிக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா சார், நீங்கள் அவரும் நானும் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சில சமயங்களில் சில எமோஷன்ஸை செஞ்சு காட்டுவார். நான் அவர்கிட்ட பர்ஃபார்ம் பண்ணும்பொழுது இந்த மாதிரி இப்படி அப்படின்னு சொல்லி காட்டுவோம். அதெல்லாம் வந்து இன்னும் ஸ்க்ரீனில் பதிவு செய்யப்பட வேண்டியது ஏராளமாக இருக்குது. ஸோ அது இருக்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது why I am doing lot of films அப்படின்னா அது வந்து என்னுடைய சர்வைவல், என்னுடைய சர்வைவலுக்காகத்தான் நான் இவ்வளவு லாங் இன்னிங்ஸ் ஆட வேண்டியிருக்கு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நல்ல வாய்ப்புகள் வந்து எப்படின்னா நல்ல டைரக்டர் அமைகின்ற பொழுது, நல்ல ப்ரொடியூசர் அமைகின்ற பொழுது, இந்த எறும்பு மாதிரி ஒரு நல்ல படம் வரும் பொழுது அது உலக அரங்கத்துக்கு தமிழ் சினிமாவை எடுத்துக்கிட்டு போகும்.
இப்போ நீங்க எக்ஸாக்டா சொன்ன மாதிரி புதிய இயக்குனர்கள் வந்து உங்களை அப்ரோச் பண்றதுக்கு ஒரு தயக்கம் இருக்கா? ஏன்னா நிறைய படங்கள் நீங்க புதிய இயக்குனர்கள் கூட ஒர்க் பண்றீங்க, எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த தயக்கம் இருக்குமா சார்? அது ஒரு மரியாதை நிமித்தமா கூட இருக்கலாம், பட் இருந்தாலும் அப்ரோச் பண்றதுக்கு.
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் தயக்கமெல்லாம் இருக்கிற மாதிரியெல்லாம் இல்லை.
ஆ பேசுறாங்க.
அவங்களெல்லாம் வந்து பேசுகிறாங்க, கொள்கிறாங்க. புது இயக்குநர்கள் எல்லாம் கேட்குறாங்க, சார் இது மாதிரி ஒரு கேரக்டர் சார், ரொம்ப நல்ல கேரக்டர் சார், நீங்கள் எங்களுக்காக பண்ணித்தரணும் சார் அப்படின்னு கேட்கும்பொழுது சொல்லும் பொழுது நமக்கு அந்த கேரக்டர் பிடிச்சிருந்ததுன்னா நிச்சயமாக பண்ண போகிறோம்.
சரி சரி. ஆ
இப்போ தம்பி சுரேஷ் அப்படி தானே என்கிட்ட கான்டாக்ட் பண்ணாப்புல.
Okay okay.
இப்போ எட்டு தோட்டாக்கள் ஸ்ரீ கணேஷ் அப்படி தான் பண்ணார்.
ஆமா ஆமா ஆமா.
தினேஷ் செல்வராஜ் உங்களை என்கிட்ட கூப்பிட்டு கேரக்டர் சொல்லி நல்லா இருக்குன்னு சொல்லி நல்லாவும் இருந்த அந்த கேரக்டர் நல்ல பெயரும் வாங்கி தந்தது எனக்கு.
சரி சரி.
அதனால் புது இயக்குனர், ஃபேமஸான இயக்குனர் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்முடைய கேரக்டர் நல்லா இருக்கா, சொல்லக்கூடிய விதத்தில் அந்த இயக்குனர் எடுப்பாரா அப்படிங்கிறத மட்டும்தான் நாம் யோசிக்கணும். அதே நேரத்தில் அங்கே போயிருக்கும் பொழுது இதே ஒரு அந்த டைரக்டராக இருந்தால் நான் இப்படி நடிச்சிருவேன், இவர் தானே போகிறோம் அப்படின்ற மாதிரி எண்ணத்தோடு நாம் இருந்தோம்னாக்க உருப்படவே மாட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை.
Okay okay.
இயக்குனர் புதுசோ இல்லை வந்து புகழ்பெற்றவரோ அப்படிங்கிறது கிடையாது. நம்முடைய கதாபாத்திரம் என்ன, அதை அவர் எப்படி எதிர்பார்க்கிறார், அதை எப்படி நாம் சிறப்பாக செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ணாதேன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ணாமல் கரெக்டாக நாம் செய்ய வேண்டியது not 100%, 200% நாம் கொடுத்துட்டோம்னாக்க நிச்சயமாக அவர்களுக்கும் திருப்தியாக இருக்கும், படைப்பும் சிறப்பாக இருக்கும்.
Right right right. இந்த எல்சியூன்ற வரும்போது ஓகே அந்த கனெக்ஷன் வந்து கைதியில இருந்து விக்ரமுக்கு வருதுன்னு அப்படியே லியோல உங்களுக்கு அப்படியே காஷ்மீர் ஏதாச்சும் போயிட்டு வந்தீங்களா ரீசெண்டா?
இல்லை இல்லை, நான் லியோ இப்போ வரைக்கும் ஷூட்டில் போகல.
இப்போ வரைக்கும் இல்லை. அதனால super super super. So sir, எல்லாருக்குமே அந்த ஒரு முதல் படம்னு வரும்போது அது ஒரு தனி ஒரு சந்தோஷம் கொடுக்கும். நீங்க எப்படி இருக்கு அந்த முதல் நாள் முதல் காட்சி பார்க்க எவ்வளோ ஆவலா இருக்கீங்க?
எக்ஸைட்டிங்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக நேயர்கள்ட்ட என்ன சொல்கிறேன்னா, உங்கள் நேரம் வந்து கண்டிப்பாக வீணாகாது. இந்த படத்தை தைரியமாக நீங்கள் நம்பி வந்து பார்க்கலாம். நிச்சயமாக ஒரு பலனுள்ளதாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு செம்ம ஃபீல் குட் மூவியாக இருக்குங்க. அதுக்கு வந்து நான் சொல்ல முடியும் என்னால், எங்களோட நம்பிக்கை.
Okay okay, super sir. So ட்ரெய்லரே ரொம்ப ஆத்தென்டிக்காக இருந்துச்சு. கண்டிப்பாக படமும் வந்து எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தணும்னு நம்புறோம். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி. Thank you sir. Thank you sir.
Redmi A2 series வெறும் 5999 முதல் தொடங்குகிறது. Mi.com, Amazon.in மற்றும் மீ ரீட்டைல் கடைகளில் கிடைக்கும். இது ஒரு குறுகிய கால ஆஃபர்.